கர்த்தராகிய பரிசுத்தமான இயேசுவே, இந்த நேரத்தில் உமது சந்நிதியில் நான் அமைதியாக நிற்கிறேன் ஆண்டவரே. உலகத்தின் சத்தங்கள் எல்லாம் ஒதுங்கி என் இதயம் உம்மை மட்டும் நோக்கி திரும்ப இந்த நேரத்தை நீர் தாரும். கர்த்தாவே, இந்த நாள் வரை என்னை உயிரோடு காத்து என் சுவாசத்தை நிறுத்தாமல் என்னை நடத்தி வந்த உமது கிருபைக்காக முதலில் நன்றி செலுத்துகிறேன். நான் கேட்டதற்கும் மேலாக நான் நினைக்காத நேரங்களிலும் நீர் எனக்காக செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, என் வாழ்க்கையில் நான் உணர்ந்தும் உணராமலும் செய்த எல்லா தவறுகளையும் உமது சந்நிதியில் ஒப்புக்கொள்கிறேன். வார்த்தையால், செயலில், சிந்தனையில் உமக்கு விருப்பமில்லாத எதுவாக இருந்தாலும் கர்த்தாவே மன்னித்து கழுவுங்கள். உமது பரிசுத்த இரத்தத்தால் என் இதயத்தை சுத்தமாக்குங்கள் ஆண்டவரே. இயேசுவே, இன்று என் வாழ்க்கையில் உள்ள எல்லா பாரங்களையும் உமது பாதத்தில் வைத்து விடுகிறேன். என் மனவேதனை, என் பயம், என் குழப்பம், என் எதிர்காலம் பற்றிய கவலை எல்லாவற்றையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். கர்த்தாவே, எனக்கு தேவையானதை நீர் அறிவீர். என் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரங்களில் மறைத்து காத்தருளும். வீட்டில் சமாதானம் இல்லாத இடத்தில் உமது சமாதானத்தை கொண்டு வாரும். சண்டை, கோபம், மனக்கசப்பு இருக்கும் இடங்களில் உமது அன்பு ஆட்சி செய்யட்டும். அப்பா, உடல் நலக்குறைவால் கஷ்டப்படுகிறவர்களை உமது சுகப்படுத்தும் கரத்தால் தொற்றுளும். மனதில் சோர்ந்து போயிருப்பவர்களுக்கு புதிய நம்பிக்கையை தாரும். யாரும் புரிந்து கொள்ளாத கண்ணீரை நீர் மட்டும் காண்கிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே, பதில் வராத ஜெபங்களுக்காக என் மனம் தளர்ந்து போயிருந்தால் இன்று மீண்டும் என்னை உறுதிப்படுத்தும். நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்ன உமது வாக்குத்தத்தத்தை என் இதயத்தில் ஆழமாக பதியச் செய்யும். இயேசுவே, என் விருப்பம் அல்ல, உமது சித்தமே என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். நான் விரும்பாத பாதையாக இருந்தாலும் அதில் நீர் இருப்பீர் என்ற நம்பிக்கையை எனக்கு தாரும் ஆண்டவரே. இந்த நாளை முழுவதும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். நான் பேசும் வார்த்தைகளில், நான் செய்யும் செயல்களில், நான் எடுக்கும் முடிவுகளில் உமக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தாவே, என்னை ஆசீர்வதித்து மட்டுமல்ல, என் மூலம் மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படும்படி செய்யும். என் வாழ்க்கை உம்மை காட்டும் சாட்சியாக இருக்கட்டும். இந்த ஜெபத்தை என் சொந்த தகுதியினால் அல்ல, எனக்காக சிலுவையில் மரித்த உயிர்த்தெழுந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிறேன். Amen, amen.